ரேடார் துடிப்பு முறை. அறிமுகம். தொலைதூர கோள்களுக்கான தொலைவை நாம் எவ்வாறு அளவிடுகிறோம் அல்லது ஒரு விமானம் எவ்வளவு உயரத்தில் பறக்கிறது என்பதை நாம் எவ்வாறு கணக்கிடுகிறோம்? இவற்றை பற்றி நீங்கள் எப்போதாவது சிந்தித்திருக்கிறீர்களா? இன்று இயற்பியல் மற்றும் விண்வெளி அறிவியலில் பயன்படுத்தப்படும் ஒரு அற்புதமான மற்றும் சக்தி வாய்ந்த கருவியை ஆராய்வோம்: ரேடார் துடிப்பு முறை. ரேடார் என்பது ரேடியோ டிடெக்ஷன் அண்ட் ரேஞ்சிங் என்பதன் சுருக்கமாகும். இது தொலைதூர பொருட்களின் தூரத்தை கண்டறிந்து அளவிட ரேடியோ அலைகளை பயன்படுத்தும் ஒரு நுட்பமாகும். ரேடார் என்பதன் அர்த்தம். ரேடார் என்பது ரேடியோ டிடெக்ஷன் அண்ட் ரேஞ்சிங். இது தொலைதூர பொருட்களை கண்டறிந்து ரேடியோ அலைகளை பயன்படுத்தி அவற்றின் தூரத்தை அளவிடுவதற்கான ஒரு முறையாகும். ஒரு பரப்பி ரேடியோ அலை துடிப்பை உருவாக்கி பொருளை நோக்கி அனுப்புகிறது. இந்த அலைகள் ஒளியின் வேகத்தில் பயணிக்கின்றன. அவை பொருளை தாக்கும்போது, உதாரணமாக செவ்வாய் அல்லது ஒரு விமானம், அவை மீண்டும் எதிரொலிக்கப்பட்டு ஒரு ஏற்பியால் பிடிக்கப்படுகின்றன. இப்போது அலை அனுப்பப்பட்டதற்கும் அது பெறப்பட்டதற்கும் இடையிலான நேர இடைவெளியை t அளவிடுகிறோம். ரேடார் எவ்வாறு செயல்படுகிறது? ஒரு பரப்பி, இது ஒரு ரேடியோ அலை துடிப்பை வெளியிடுகிறது. இது விமானத்தில் பட்டு பிரதிபலிக்கப்பட்டு ஏற்பியால் பிடிக்கப்படுகிறது. 1. ஒரு பரப்பியிலிருந்து ஒரு ரேடியோ அலை வெளிப்படுகிறது. 2. அலை பயணித்து ஒரு பொருளை தாக்குகிறது. அது ஒரு கோள் அல்லது விமானமாக இருக்கலாம். 3. பின்னர் அது ஒரு ஏற்பியை நோக்கி பிரதிபலிக்கப்படுகிறது. 4. அனுப்பப்படுவதற்கும் பெறப்படுவதற்கும் இடையிலான நேர இடைவெளியை t அளவிடப்படுகிறது.
தொலைவை கணக்கிடுவதற்கான சமன்பாடு. ரேடியோ அலைகள் காற்றிலோ அல்லது வெற்றிடத்திலோ ஒளியின் வேகத்தில் பயணிக்கும். V equals 3 × 10⁸ metre per second. பயணித்த மொத்த தூரம் ஈக்குவல்ஸ் V பெருக்கல் T ஆகும். ஆனால் அலையானது பொருளை நோக்கி சென்று திரும்புவதால் உண்மையான ஒரு வழி தூரம் D ஆகும். அதற்கான சமன்பாடு D equals VT divided by 2. இதுவே தொலைவை கணக்கிடுவதற்கான சமன்பாடு ஆகும். ரேடாரின் பயன்பாடுகள். செவ்வாய் போன்ற அருகிலுள்ள கோள்களின் தொலைவை கணக்கிட ரேடார் பயன்படுகிறது. தரையிலிருந்து விமானங்களின் உயரத்தை தீர்மானிக்க கணக்கிட ரேடாரின் பயன்பாடு முக்கியமானது. வானிலை முன்னறிவிப்பு, விமான போக்குவரத்து கட்டுப்பாடு, இராணுவம் மற்றும் வழி செலுத்துதல் அமைப்புகளில் இந்த ரேடார் பயன்படுகிறது. முக்கிய கருத்துக்கள். நேர இடைவெளி. பொருள் எவ்வளவு தூரம் உள்ளது என்பதை அறிந்து கொள்வதற்கு இது மிகவும் முக்கியமானது. ரேடியோ அலைகளின் எதிரொலிப்பு. அலைகள் மீண்டும் பிரதிபலித்தால் மட்டுமே ரேடார் செயல்படும். ஒற்று விமானங்கள் ரேடியோ அலைகளை உட்கவரும் தன்மை கொண்ட பொருட்களால் செய்யப்பட்டிருக்கும். அதிக துல்லியம். ஏனெனில் ரேடியோ அலைகள் நிலையான மற்றும் அறியப்பட்ட வேகத்தில் செல்லும். எனவே நினைவில் கொள்ளுங்கள், ரேடார் துடிப்பு முறை பொருளை தொடாமலேயே தொலைவை கணக்கிட உதவுகிறது. ரேடியோ அலைகள் மற்றும் நேரத்தை மட்டுமே பயன்படுத்தி இவற்றை ரேடார் துடிப்பு முறை செய்கிறது. நிஜ வாழ்க்கையில் இயற்பியல் எவ்வாறு செயல்படுகிறது என்பதற்கான ஒரு புத்திசாலித்தனமான மற்றும் எளிமையான உதாரணம் ரேடார் துடிப்பு முறை ஆகும்.